வணக்கம் பத்தொன்பது பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்று சுவிஸ் நாட்டில் வசிக்கும் திரு மோகனதாசன் குடும்பம் மாதகள் மண்ணிலே வாழும் முதியவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் மதிய உணவு வழங்குவதற்கு நூறு சுவிஸ் பிராங்கு அன்பளிப்பாக வழங்கி உள்ளார்கள் எந்த பிரதிபலனையும் எதிர்பார்க்காம செய்வதுதான் உதவி உதவி தேவைப்படுறவங்களுக்கு நம்மாலான உதவிய செய் அடுத்தவருக்கு நம்மால் உதவி செய்ய முடியும் என்ற நிலை இருக்கின்ற நேரத்தில் நாம் அவர்களுக்கு உதவிகளை செய்கிறோம் நம் உதவியின் முக்கியத்துவத்தை அறிந்து உதவி பெறுபவர் மகிழ்ச்சி அடைவார் அந்த மகிழ்ச்சி நம் மனதிற்கு ஒரு புத்துணர்ச்சி கொடுக்கும் அதனால் அடுத்தவருக்கு நம்மால் முடிந்தவரை உதவி செய்து அவர்களை மகிழ்ச்சி அடைய வைப்பதன் மூலம் நம் உள் மகிழ்ச்சி அடையும் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் மாதகல் கிளை நன்றி மாதகள் மீடியா ஒளி தளத்தில் வரும் காணொளிகளை நீங்கள் பார்வையிடுவதன் மூலம் வரும் பணம் மாதங்களில் வாழும் வயோதிபர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் உணவு வழங்குவதற்கு பயன்படுத்தப்படுகின்றது நீங்கள் பார்வை செய்வதோடு நின்றுவிடாது உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து அளித்து அவர்களையும் பார்வையிட செய்தால் நாம் செய்யும் செயல் திட்டத்திற்கு பேர் உதவியாக இருக்கும் மேலும் மாதகள் மீடியா நேரலை நிகழ்வுகளும் செய்து வருகின்றது நன்றி

எமது அனைத்து சேவைகளுக்கும் ஆதரவும் உதவியும் வழங்கிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எமது மனமார்ந்த நன்றிகள் எம் மாதகள் மண்ணிலே வாழும் மக்களின் இன்னல்களையும் அவர்களுக்கு நாங்கள் செய்து வரும் உதவிகளையும் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமானால் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் பெல் பட்டனையும் அழுத்துங்கள் மேலும் எமது சேவைகளை உங்கள் நண்பர்களுடன் பகிர்வதன் மூலம் நன்மை அடைபவர்கள் மாதகல் வாழ் மக்களே நன்றி